வான சாஸ்திரிகள் குழந்தை இயேசுவை தரிசித்தது மாட்டுத் தொழுவத்திலா வீட்டிலா? ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது வான சாஸ்திரிகள் கிழக்கிலே ஒரு நட்சத்திரத்தை கண்டார்கள். அதை குறித்து ஆராய்ச்சி செய்தார்கள். முடிவில் யூதருக்கு ராஜா, அதாவது மேசியா பிறந்திருக்கிறார் என கண்டறிந்தார்கள். அந்த விசேஷித்த குழந்தையை நாம் போய் பார்த்து வருவோம் என்று சொல்லி பரிசுகளோடு ஞானிகள் சிலர் யூதேயாவை நோக்கி புறப்பட்டார்கள். பிறந்திருப்பது யூதருக்கு ராஜா என்பதினால் அது ராஜாவின் அரண்மனையில் தான் பிறந்திருக்கும் என்று நினைத்து எருசலேமில் ஏரோதின் அரண்மனைக்கு போனார்கள். அவர்கள் அங்கே சென்று ஏரோதிடம், யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜா அதை கேட்டபோது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். ராஜா பிரதான ஆச்சாரியர், ஜனத்தின் வேதபாரகர் அனைவரையும் கூடி வரச் செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அதற்கு அவர்கள், கிறிஸ்துவானவர் யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் பிறப்பார். அதேனென்றால் யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமே யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனத்தை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்க தரிசன புத்தகங்களில் எழுதியிருக்கிறது என்றார்கள். அப்பொழுது ஏரோது ஞானிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து, நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அதை அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான். ராஜா சொன்னதை கேட்டு அவர்கள் போகையில், இதோ கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் அவர்களுக்கு முன் செல்கிறதை கண்டார்கள். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அந்த நட்சத்திரம் பிள்ளை இருக்கும் இடத்தில் போய் நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அவர்கள் அந்த வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். அன்புக்குரியவர்களே, சில திரைப்படங்களிலும் இன்னும் நாடகங்களிலும் குழந்தை இயேசுவை மேய்ப்பர்களும் வான சாஸ்திரிகளும் மாட்டுத் தொழுவத்தில் போய் பார்ப்பது போல சித்தரித்திருப்பார்கள். எனவே அநேகர் மேய்ப்பர்களும் ஞானிகளும் இயேசுவை மாட்டுத் தொழுவத்தில் தான் போய் பார்த்திருப்பார்கள் என்கிற தவறான எண்ணம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அது அப்படி அல்ல. மேய்ப்பர்கள் இயேசுவை மாட்டுத் தொழுவத்தில் போய் பார்த்தார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சாஸ்திரிகள் ஏறக்குறைய ஓராண்டுக்கு பின்புதான் வந்து இயேசுவை கண்டார்கள். மேலும் மத்தேயு 2:11 அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து என்று எழுதப்பட்டிருக்கிறபடி சாஸ்திரிகள் இயேசுவை வீட்டில்தான் போய் தரிசித்தார்கள் என்பது உண்மை. மேலும் சாஸ்திரிகளிடம் நட்சத்திரம் காணப்பட்ட நாட்களை குறித்து திட்டமாய் விசாரித்த ஏரோது சாஸ்திரிகள் திரும்பி வராததைக் கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான் என்று எழுதியிருக்கிற வசனத்தின்படி சாஸ்திரிகள் ஒரு வருஷத்துக்கு பின்புதான் குழந்தையை வந்து தரிசித்தனர் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, நட்சத்திரத்தை பின்பற்றி வந்த ஞானிகள் தங்கள் சுய சிந்தையினால் மேசியா, அதாவது யூதருக்கு ராஜா, அரண்மனையில் தான் பிறந்திருப்பார் என்ற தவறான எண்ணத்தில் நட்சத்திர வெளிச்சத்தின் வழிகாட்டுதலை விட்டுவிட்டு தங்கள் முகத்தை அரண்மனைக்கு நேராக திருப்பினார்கள். அதுபோல இன்றும் அநேக கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் தாழ்மையை மறந்து தங்கள் முகத்தை ஆடம்பரத்திற்கு நேராக திருப்பி வசனத்தின் வெளிச்சத்தை விட்டு வழி விலகி போனார்கள். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் தாழ்மை சிந்தையை தரித்து ஆடம்பரத்தை வெறுத்து தாழ்மையுள்ளவர் மேல் சிந்தை கொண்டு கிறிஸ்து பிறந்ததின் நோக்கத்தை நிறைவேற்றுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.